இரவு நேரத்தில் நம்மால் இயன்றவரை தொழுதுவிட்டு சிறிது நேரம் மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதை அமல் செய்வதற்காக நாம் இன்று ஒன்று கூடியிருக்கிறோம். இதுபோன்ற மஜ்லிஸில் நான் உங்களிடத்தில் சொர்க்கவாசிகளின் பண்புகள் என்ற தலைப்பில் ஏற்கனவே நான் சில செய்திகளை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதில் அல்லாஹ் நம் எல்லா காரியம் குறித்தும் நாளை மறுமையில் விசாரிப்பான் என்று அவனை பயந்து நம்முடைய மனோ இச்சைகளை கட்டுப்படுத்தி இந்த உலகத்தில் வாழ்க்கையை எடுத்து அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது பற்றியும், அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்பது பற்றியும், பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களை கண்ணியப்படுத்துவது பற்றி, பக்கத்து வீட்டுக்காரர்களை விருந்தாளி உபசரிப்பதை பற்றி, பாதையில் மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய பொருள்களை அகற்றுவது போன்ற பண்புகளை நாம் ஏற்கனவே பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று ஒரு சொர்க்கவாசியின் 9 பண்பாக மக்களுக்கு மத்தியில் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய செயல்களில், காரியங்களில் ஈடுபடுவது, இது அமல்களில் சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கப்பட்டது. ஒரு மனிதர் கேட்டார், அல்லாஹ்வின் தூதரவர்களே, ஐயுல் அமாலி அஹப் இலல்லாஹி அஸ்ஸவஜல், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாருங்கள். அந்த அமல் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அல்லாஹ்வுக்கு ரொம்ப சந்தோஷத்துக்குரிய அமலாக இருக்க வேண்டும் என்று அந்த தோழர் கேட்டார். அன்பானவர்களே, இங்கே நாம் நன்கு கவனிக்க வேண்டும். அந்த தோழர் கேட்டது அமல்கள் சம்பந்தமாக. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹப்புல் அமாலி இலல்லாஹி சுரூருன் துதுஹிர் அலா முஸ்லிம், அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான அமல் ஒரு முஸ்லிமை சந்தோஷப்படுத்துன்னு சொன்னாங்க. அதாவது ஒரு மனிதன் பிற மனிதனை சந்தோஷப்படுத்துவது அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான அமல் என்று சொன்னாங்க. சுரூருன் மகிழ்ச்சி அவனுக்கும் இருக்கிறது, அதே போல் பிறருக்கும் அந்த மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று அவன் முயற்சிக்கிறான், பாடுபடுகிறான். இதனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விதமாக சொன்னார்கள். அதில் முதலாவதாக, அவன் தன் சக சகோதரனுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக அவன் பாடுபடுகிறான். அப்படி அவனுடைய கஷ்டம் நீங்கிவிட்டால் இவன் மகிழ்ச்சி அடைகிறான். இரண்டாவதாக, அவனது கடனை அடைப்பதற்கு தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து பணத்தை கொடுத்து, காசை கொடுத்து உதவி செய்கிறான். இதனால் அவனது கடன் நீங்கி இவன் மகிழ்ச்சி அடைகிறான். மூன்றாவதாக, அவனுடைய பசியை போக்குகிறான். ஆக யார் ஒருவர், ஒரு மனிதன் இந்த செய்கைகளை செய்வதன் மூலமாக பிறருடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறாரோ அவரிடத்தில் சொர்க்கவாசியின் பண்பு இருப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை நாம் தபரானி பார்க்கிறோம். மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹப்புன் நாசி இலல்லாஹி அன்ஃபாஹும், மனிதர்களில் அல்லாஹுக்கு மிக மிக விருப்பத்துக்குரியவர் அடுத்த மனிதருக்கு பயனுள்ளதாக இருப்பவர் என்று சொன்னாங்க. யார் ஒரு மனிதன் பிற மனிதர் விஷயத்தில் உதவி ஒத்தாசை செய்யவில்லையோ, பிற மனிதர் விஷயத்தில் நன்மையை நாடவில்லையோ, அவர் அல்லாஹ்வோட அன்பை பெற முடியாதுங்கிற செய்தியை சஹீஹ் ஜாமில் பார்க்கலாம். அப்போ சொர்க்கவாசியினுடைய 9வது பண்பு, ஒரு முஸ்லீம் சகோதரன் உள்ளத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்துவது. அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தாவதாக ஒரு சொர்க்கவாசியின் பண்பை பற்றி சொன்னார்கள். மன் ஆத மரீதன் மன்சார அஹல்லஹு ஃபில்லா. ஒரு மனிதர் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார், அவரை சந்திப்பதற்காக போகிறார், அல்லது அல்லாவுக்காக நேசிக்கக்கூடிய ஒரு சகோதரனை சந்திப்பதற்காக ஒருவர் பயணிக்கிறார். என்னோடு ஒன்றாக இருந்தார், 30-40 வருடங்கள் நாங்கள் ஒன்றாக இருந்தோம், இப்பொழுது அவர் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறார், அவரை போய் பார்க்கணும், சந்திக்கணும். அப்படி சந்திக்கலைன்னா அவர் என்னை பற்றி ஏதாவது நினைத்துக் கொள்வார் என்ற எண்ணத்தோடு நீங்கள் பயணிச்சீங்கன்னா அது இபாதத் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன்சார அஹல்லஹு ஃபில்லா, அல்லாவுக்காக நேசிக்கக்கூடிய ஒரு சகோதரனை சந்திப்பதற்காக யார் பயணிக்கிறாரோ போறாரோ, நாதாகு முனாதீன், வானத்திலிருந்து ஒரு வானவர் அழைக்கிறார். இவர் புறப்பட்ட அந்த நேரமே வானத்தில் உயர்த்திலிருந்து ஒரு மலக்கு அழைத்து சொல்கிறார், திபுத ஒ தாப மன்ஷாக்க ஒ தப ஒ தமிழல் ஜன்னத்தி மன்சிலா. இந்த ஹதீஸுக்கு விளக்க சொல்கிற முஹாத்திய சொல்றாங்க, திபுத ஐ தாப ஐ சுக்க ஃபித்துன்யா உல் ஆஹிரா, உன்னுடைய இந்த உலகத்தின் வாழ்க்கை மனமானதாக மகிழ்ச்சியானதாக ஆகிவிட்டது, நீ இம்மையிலும் மறுமையிலும் மனமான ஆகிட்டாய். ஓ தாப மம்ஷாக்க, நீ நடந்து போகின்றாய் அந்த பாதை அல்லது வாகனத்தை செல்லக்கூடிய அந்த பயணமும் மனமாகிவிட்டதுன்னு சொல்லிவிட்டு அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அந்த மலக்கு அந்த நபரை பார்த்து சொல்கிறார், ஓ தப உவ வ தமினல் ஜன்னத்தி மன்சிலா, சொர்க்கத்தில் உனக்குரிய ஒரு வீட்டை இடத்தை நீ பெற்றுக்கொண்டு விட்டாய். அதாவது சொர்க்கத்தில் உனக்கு ஒரு வீடு இடம் தயார்படுத்தப்பட்டு விட்டது. ஆக ஒரு மனிதர் ஒரு நோயாளி சந்திக்க போகிறார், அல்லது நம்ம நேசிக்கக்கூட ஒரு மனிதரை சந்திப்பதற்கு போகிறார்னு சொன்னால் அவருக்கு சொர்க்கத்தில் அவர் ஒரு இடத்தை பெற்றுக்கொண்டார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ சொர்க்கவாதியின் அடுத்த பண்பு நோயாளி விசாரிக்க போவது, நாம நேசிக்க மனிதர்களை அல்லாவுக்கு சந்திக்க போவது, சுகம் விசாரிப்பது. அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசியின் அடுத்த பண்பாக சொன்னாங்க, அப்சு சலாம், நீங்கள் சலாமை பரப்புங்க. சலாத்தை பரப்புங்கன்னா என்ன அர்த்தம்? சமாதானத்தை அமைதி பரப்புங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹின்னு சொல்லி நம் உள்ளத்தில் அந்த சலாம் சாந்தியை அடுத்த மக்களுக்கு முழு மனதோடு கொடுங்கள். அதேமும் தாம, பசித்தவருக்கு உணவு கொடுங்கன்னு சொல்லிவிட்டு மூன்றாவது சொன்னாங்க, சல்லு பில்லைல், இரவில் நீங்கள் எழுந்து வணங்குங்கள். எந்த நேரத்தில்? ஒன்னாசு அந்நியாம், மக்கள் எல்லாம் ஆழ்ந்து தூங்கி கொண்டிருக்க அந்த நேரத்தில் நீங்கள் எழுந்து வணங்குங்கள். அப்படி தொழுதால் ததுகுலுல் ஜன்னத பிசலாம், நீங்கள் சாந்தியா சமாதானமா சொர்க்கத்துக்கு போவீங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ சொர்க்கவாசி அடுத்த பண்பு சலாத்தை பரப்புவார். வெறும் வார்த்தை மட்டுமல்ல, சலாம் என்கின்ற வாழ்க்கை அந்த அமைதியை பிற மக்களுக்கு இன்முகத்தோடு கொடுப்பார். பசித்தவருக்கும் தாகித்தவருக்கும் உணவு நீர் கொடுப்பார். இரவு நேரங்களில் மக்கள் எல்லாம் ஆழ்ந்து நிம்மதியாக தூங்கிக் கொண்ட அந்த நேரத்தில் அல்லாஹ்வை எழுந்து வணங்குவார்.
அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10வதாக ஒரு 12வதாக ஒரு சொர்க்கவாசியின் பண்பை பற்றி சொன்னாங்க. அனவ காஃபில் யதீமி கஹாத்தைனி ஃபில் ஜன்னா, நானும் அனாதை பராமரிக்கக்கூடியவனும் நாளை மறுமையில் இப்படி இருப்போம் என்று சொல்லி தன்னுடைய நடுவிரலையும் ஆள்காட்டுகளையும் இணைத்து காட்டினார்கள். அப்போ நாளைக்கு நம்ம சொர்க்கத்தை ரசூலோடு இருக்கணும்னா அனாதைகளை பராமரிக்கக்கூடியவர்களாக ஆதரவு கூட இருக்க வேண்டும். அன்பானவர்களை, இன்று நம்முடைய நாட்டு நடப்பு இருப்பதை போன்று அந்த அனாதைகளுக்கு சென்று அந்த பிள்ளைகளோடு தங்களோட பிறந்தநாள் சில மணி நேரங்கள் சந்தோஷமாக இருந்துவிட்டு, தானும் சந்தோஷமாக இருந்துவிட்டு அந்த பிள்ளைகளையும் சந்தோஷப்படுத்திட்டு வருவதோ, அல்லது அந்த பிள்ளைகளுக்கு தேவையான காசு பணம் உணவு உடை பரிசு பொருட்களை கொடுத்து விட்டு வருவதோ அனாதைகளை பராமரித்த கருதப்படாது இஸ்லாத்தின் பார்வையில். இன்று நாம் பல குடும்பங்களில் பார்க்கிறோம். நம் கூட பிறந்த சகோதர சகோதரி பிள்ளைகள் அல்லாஹ்வின் நாட்டத்தில் தகப்பனை இழந்து அனாதைகள் இருப்பார்கள். நம்மகிட்ட எல்லா வீடு வசதி வாய்ப்பு எல்லாம் இருக்கும். ஆனால் நாம் அவர்களை கண்டுகொள்ளாததின் காரணமாக அவர்கள் அனாதைகளை சேர்க்கக்கூடிய பரிதாப நிலையை நாம் இன்று பார்க்கிறோம். அப்படி அல்ல, நம்முடைய வீட்டில் ஒரு பிள்ளையாக அவர்களுக்கு உணவு உடை கல்வி கொடுத்து நோயுற்ற நேரத்தில் அவர்களுக்கு மருத்துவம் பார்த்து யார் அவர்களை நல்ல முறையில் பராமரித்து வளர்த்து ஆளாக்கிறார்களோ அவரும் நானும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அப்போ அனாதைகளை பராமரிக்க வேண்டும் என்பது சொர்க்கவாசியின் அடுத்த பண்பு. அதே போல் சொர்க்கவாசியினுடைய ஒரு முக்கியமான பண்பை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மம்மாத்த ஓஹோ பரீஉம் மினல் கிப்ரி வல் குலூல் வ தைன் தஹலல் ஜன்னா. யார் ஒருவர் பெருமையிலிருந்து விடுபட்டு, அதாவது பெருமை இல்லாமல் பணிவாக இருந்து, ஏமாற்றம் மோசடி இல்லாமல் வாழ்ந்து, கடன் இல்லாமல் யார் மரணிக்கிறாரோ தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கம் செல்வார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எந்த மூன்று பண்பு இருக்கக்கூடாது. ஓஹோ பரீஉம் மினல் கிப்ர், பெருமையிலிருந்து அவர் விடுபடணும். பெருமை என்றால் என்ன? ஒரு சமயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமை பற்றி தோழர் சொல்லும்போது லா யதுகுலுல் ஜன்னா, அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான். யார் மன்கான ஃபி கல்பிஹி மிஸ்காலு தர்ரத்தின் மின் கிப்ரின், யாருடைய உள்ளத்தில் கடுகளவு பெருமை இருக்கிறதோ அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான். அப்போது கால ரஜுலுன், ஒரு மனிதர் கேட்டார், இன்னர் ரஜுல, நிச்சயமாக ஒரு மனிதர், யுஹிப்பு ஐயகூனு சௌபஹு ஹசனன், அவர் அழகான ட்ரெஸ் அணிய வேண்டும் என்று விரும்புகிறார். இப்போ நாம் போடுகிறோம் இல்லையா, 1000 1500 2000 ரூபாய்க்கு வேன்ஹூசன் அல்லன் சோல் இந்த மாதிரி ஆடை அணிய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதே போல் நஅலஹு ஹசனத்தன், நல்ல அழகான காலணி செருப்பு ஷூ போட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அல்லாஹ்வின் தூதரவர்களே, இதுகளெல்லாம் இந்த லிஸ்டில், இந்த பெருமை என்ற கேட்டகரி லிஸ்டில் வருமா என்று அந்த தோழர் கேட்டார். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அழகா சொன்னாங்க, இன்னல்லாஹ ஜமீலுன், நிச்சயமாக அல்லாஹ் மிக அழகானவன், யுஹிப்புல் ஜமால, நீங்கள் அழகா இருப்பதையே அவன் விரும்புகிறான்னு சொல்லிவிட்டு, அல் கிபர், பெருமை என்றால் என்ன தெரியுமா?
பாத்தருல் ஹக், உண்மை எடுத்து சொல்லப்படும் போது, சத்தியம் சொல்லப்படும் போது, மார்க்கம் சொல்லப்படும் போது அதை புறக்கணிக்கிறார், நிராகரிக்கிறார், மறுக்கிறார். அவரிடத்தில் பெருமை இருக்கிறது. இன்று நாம் நம் நாட்டில் பார்க்கிறோம் அல்லவா, நாங்கள் தான் பிறப்பால் உயர்ந்த குலத்தவர்கள், மற்றவர்களும் தாழ்ந்தவர் என்று சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோமா இல்லையா? இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிபர், பெருமை என்று சொன்னார்கள். இரண்டாவதாக அல் குலூல், மோசடி, ஏமாற்றம், துரோகம். உங்களை நம்பித்தான் இந்த ரகசியத்தை சொன்ன, செய்தியை சொன்ன, நீங்கள் 4 பேர்ட்டு போய் சொல்லிட்டீங்க. உங்களை நம்பித்தான் இந்த பணத்தை தந்த, நீங்கள் ஏமாத்திட்டீங்க. உங்களை நம்பித்தான் இதை செய்த, நீங்கள் மோசடி பண்ணிட்டீங்க. இன்றைக்கு நாம் கண்கூட பார்க்கிறோமா, கேட்கிறோமா இல்லையா? கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு எப்படி மோசடி செய்தாலும் எல்லாம் அந்த மோசடிக்குள் வரும். மூன்றாவதாக அத்தையின், கடனோடு மரணித்தால் நம்ம எவ்வளவுதான் அமல் செய்துவிட்டு போனாலும் கடனோடு மரணித்தால் அவருக்கு சொர்க்கம் கிடையாது. கண்டிஷன் அப்பலே அதை அடைக்க முடியாது போனால். ஆக இந்த மூன்று விஷயங்களை விட்டு ஒருவர் தவிர்ந்திருந்தால் அவர் சொர்க்கவாசி என்று ரசூலுல்லாஹி சொன்னாங்க. அடுத்ததாக ஒரு சொர்க்கவாசியின் பண்பை பற்றி அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் தன்னுடைய திருமறையில் சூரா ஆல இம்ரான் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது அத்தியாயத்தின் 134 பேசுகிறான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் சர்ராஇ வல்லர்ராஇ வல் காலிமினல் கைல் வல் ஆஃபின அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் இந்த வசனத்தில் ஒரு சொர்க்கவாசியின் மூன்று பண்புகளை குறித்து சொல்லுகிறான். அது முதலாவது சொல்லுகிறான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் சர்ராஇ வல்லர்ராஇ, அவர்கள் தங்களுடைய கஷ்டமான நிலையிலும் நல்ல செல்வ செழிப்பான நிலையிலும் தங்களுடைய காசு பண பொருளாதாரத்தை அல்லாஹ்வுக்காக செலவு செய்வார்கள், தர்மம் செய்வார்கள். வல் காலிமினல் கைல், தங்களுடைய கோபத்தை அவர்கள் விழுங்கிக் கொள்வார்கள். வல் ஆஃபின அனின் நாஸ், மக்களை அவர்கள் மன்னித்து விடுவார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இது போன்ற முஹ்சின்களை நன்மை செய்வோரை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படிப்பட்ட பண்புகளுக்கு சொந்தக்காரர் இருக்கிறார்களே, அவர்களுக்கு கூலி வெகுமதி என்ன தெரியுமா? அதையும் அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் அதே ஆலமன் சொல்லக்கூடிய மூன்றாவது அத்தியாயத்தின் 136 வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உலாய்க்க ஜஸாஉம் மக்ஃபிரத்தும் மின் ரப்பிஹிம் வ ஜன்னாத்துன், அவர்களுக்கு அவருடைய ரப்பிடமிருந்து மகத்தான மன்னிப்பும் சொர்க்க சோலைகளுமே அவர்களை கூலி வெகுமதியான்னு சொல்லிவிட்டு, அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது தெரியுமா? தஜிரி மின் தஹ்தி ஹல் அன்ஹார், அந்த சொர்க்க சோலையில் கீழே ஆறுகள் சதா ஓடிக்கொண்டே இருக்கும். வ நிஅம ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் என்றென்றும் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். வ நிஅம அஜ்ருல் ஆமிலீன், நன்கு செயல்பட்டவருடைய கூலி மிகவும் மகத்தானது என்று இவர்கள் சொர்க்கவாசி என்று இந்த வசனத்தை தெளிவுபடுத்துகிறான். அப்போ சொர்க்கத்தை ஆசிக்கின்ற, நேசிக்கின்ற, ஆசைப்படுகிற ஒரு மனிதன் இந்த பண்புகள் எல்லாம் தனதாக்கிக் கொள்வான். அடுத்து சொர்க்கவாசியின் பண்பை பற்றி அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் தன்னுடைய திருமறையில் சூரா அராஃப் என்று சொல்லக்கூடிய 7வது அத்தியாயத்தின் 190 பேசுகிறான். ஹுதில் அஃபு வ உம்ரு பில் உர்ஃப் வ அரித் அனில் ஜாஹிலீன்.
அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் தன் தூதரை பார்த்து சொல்கிறான், ஹுதில் அஃபு, நபியே, நீ உங்களுக்கு யாரும் அநியாயம் செய்தாலும் நீங்கள் மன்னிப்பை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். வ உமர் பில் உர்ஃப், மக்களுக்கு நன்மை ஏவுங்கள். வாரித் அனி ஜாஹிலின், அறிவிலிகள் யாராவது வந்து உங்களை தர்க்கிக்க வந்தால், உங்களை பற்றி தப்பாக பேசினால் அவர்களை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள். ஏனென்றால் அளவற்ற அல்லாஹ்வாகிய அல்லாஹ்வுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? வ இபாதுர் ரஹ்மான் இல்லதின் யம்ஷூன அலல் அருதி ஹவுனா, அவர்கள் பூமியில் அமைதியாக நடப்பார்கள், ஆரவாரம் கிடையாது, பெருமடிக்க மாட்டாங்க. மேலும் ஒய்தா ஹாத்தபஹமுல் ஜாஹிலுன, யாராவது அறிவிலிகள் ஜாஹில் அவளோடு தர்க்கிக்க வந்தால், முரண்பட்டால், பேச வந்தால் காலு சலாமா, சலாம் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது சொர்க்கவாசியோட பண்பு. இவர்களுக்கு உலாய்க்க யுஜுசௌனல் உர்ஃபத பிமா சபரு, இப்படிப்பட்ட பொறுமையாளருக்கு சொர்க்கத்தின் அறைகள், ரூம்கள், மாளிகைகள் வழங்கப்படும். அதிலே லக்கௌன ஃபீஹா தஹிய்யத்தும் சலாமா, சலாமுடன் வாழ்த்து கூறி அந்த சொர்க்கத்தை இவர்கள் வரவேற்கப்படுவார்கள் என்று சூரா ஃபுர்கான் 25:75 பேசுகிறது. அதே போல் அடுத்து ஒரு சொர்க்கவாசியினுடைய மூன்று முக்கியமான பண்புகளை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உங்கள் யாரிடத்தில் இந்த பண்புகள் இருக்கிறதோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை பெற்றுவதற்கு நான் பொறுப்பு, உத்தரவாதம், கேரண்டின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது முதலாவது சொன்னாங்க, அனசாயிமுன் பி பைத்தின் ஃபி ரபதில் ஜன்னா லிமன் தரக்கல் மிரா ஒயின்கான் மொஹைக்கன். யார் ஒருவர் சத்தியத்தில் இருந்தாலும், அதாவது ஒயின்கான் மொஹைக்கன், ஹக்கு உண்மை அவர் பக்கம் இருந்த போதிலும், லிமன் தரக்கல் மிரா, யார் வீணான வாதாட்டங்களை விடுவாரோ, அனசாயிமுன் பி பைத்தின் ஃபி ரபதில் ஜன்னா, சொர்க்கத்தில் ஒரு ஓரத்தில் உங்களுக்கு ஒரு மாளிகை பெற்றுத் தருவதற்கு நான் உத்தரவாதம், கேரண்டின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப சொர்க்கத்தில் நமக்கு ஒரு மாளிகை வேணும்னா இந்த வீணான வாதாட்டங்கள் விடணும். இன்று நாம் பார்க்கிறோம் இல்லையா, ஒன்றுத்துக்கும் ஆவாத விஷயங்கள்லாம் வீணான தர்க்கம், வாதம், பிரச்சனை. இரண்டாவது சொன்னாங்க, மண் தரக்கல் கிதுவு, யார் ஒரு மனிதன் பொய்யை விடுவானோ, அனசாயிமுன் பி பைத்தின் பி வசத்தில் ஜன்னா, சொர்க்கத்தின் நடுவில் அவருக்கு ஒரு மாளிகை நான் பெற்றுத் தருகிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ சொர்க்கத்தில் மாளிகை வேணும்னா பொய்யை விடணும். ஒரு சொர்க்கவாதி நிச்சயமாக பொய்யை விடுவான். மூன்றாவது சொன்னாங்க, அனசாயிமுன் பி பைத்தின் ஃபி அலல் ஜன்னா, சொர்க்கத்தில் உயர்ந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு மாளிகை பெற்றுத் தருவதற்கு நான் உத்தரவாதம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னாங்க, லிமன் ஹஸ்ஸனல் ஹுலுக்கன், யார் தன்னுடைய குணங்களை அழகுபடுத்துகிறாரோ, தங்களுடைய குணங்களை யார் அழகுபடுத்துகிறாரோ, நல்ல அழகான குண உலகம் இருக்கிறார்களோ, நல்ல பண்புகள் சொந்தக்காரர்கள் இருக்கிறார்களோ, அவர்களுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த இடத்தில் ஒரு மாளிகை பெற்றுத் தருவதற்கு நான் பொறுப்பு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன் அக்ஸரி மா யுத்ஹிலுல் ஜன்னா, சொர்க்கத்திற்கு ஒரு மனிதனை அதிகமாக கொண்டு போகக்கூடிய பண்புகள் இரண்டு. அதில் முதலாவது தக்வல்லாஹ், அல்லாஹ்வோட அச்சம், பயம். இரண்டாவது ஹுஸ்னுல் ஹுலுக், நல்ல அகலாக் பண்புகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே இந்த பண்புகள் நம்மிடம் தெரிந்தால் அதிகமாக சொர்க்கத்துக்கு போகலாம் என்று தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. லாஸ்ட் பட் லீஸ்ட், அடுத்து ஒரு சொர்க்கவாசியின் பண்பை பற்றி அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் தன்னுடைய திருமறையில் சூரா தஹர் என்று சொல்லக்கூடிய 76 அத்தியாயத்தின் 8, 9 8, 9 ஆகிய இரண்டு வசனங்களில் சொர்க்கவாதிகள் யார், அவருடைய பண்புகள் தகுதிகள் என்ன என்பதை பற்றி இந்த இரண்டு வசனங்கள் அல்லாஹ் கோடிட்டு காட்டுகிறான். அது 8வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. அவர்கள் وَيُطْعِمُونَ الطَّعَامَ, ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுப்பாங்க. எப்படிப்பட்ட ஏழை எளியவர்கள்? மிஸ்கீனன், ஏழைகளுக்கு மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுப்பாங்க. ஓ யதீமன், அனாதைகளுக்கு உணவு கொடுப்பாங்க. ஓ அசீரன், கைதிகளுக்கு சிறைவாசி உணவு கொடுப்பாங்க. இப்படி ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, கைதிகளுக்கு, சிறைவாசி உணவு கொடுத்துட்டு அவங்க சொல்லுவாங்களா, இன்னமா நுத்இமுக்கும் லிவஜிஹில்லாஹி, நாங்கள் அல்லாஹ்வோட முகத்துக்காக வேண்டி, அதாவது அல்லாஹ்வோட திருப்பொருத்தம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இந்த உதவி நாங்கள் செய்தோமே தவிர, லா நுரீது மின்கும் ஜஸான், உங்களிடமிருந்து எந்தவித பிரதிபலனை எதிர்பார்த்து, எந்த கைமாறு எதிர்பார்த்து நாங்கள் இந்த உதவி செய்யவில்லை. மேலும் ஒலா சுக்குரா, நீங்கள் சுக்குர் பண்ணுவீங்க, நன்றி சொல்லுவீங்க, thanks சொல்லுவீங்க, அதை எதிர்பார்த்து நாங்கள் உதவி செய்யவில்லை. ஆக எதையும் எதிர்பார்க்காமல் அல்லாஹுக்காக மட்டும் உதவி செய்தாலே இவர்கள்தான் சொர்க்கவாசி என்று இந்த வசனங்களில் அல்லாஹ் தெளிவாக பேசுகிறான். அப்ப அருமையானவர்களே, நாம் ஒரு எந்த அமலை செய்தாலும் சரி, இஹ்லாசுடன் அல்லாஹ்வுக்காக தூய எண்ணத்துடன் செய்வது சொர்க்கவாசியின் பண்பு என்பதற்கு இந்த இரண்டு வசனங்களும் சரியான சான்றுகளாகும். இறுதியாக அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் தன்னுடைய திருமறையில் சூரா அல் முஃமினூன் என்று சொல்லக்கூடிய 23 அத்தியாயத்தின் 1 முதல் 11 வசனங்கள் நீங்கள் படித்து பாருங்கள். அதில் அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் சொர்க்கவாசியின் பல பண்புகளை பற்றி பேசுகிறான். கது அஃபலஹல் முஃமினூன், நிச்சயமாக மூமின்கள் நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். யார் உண்மையான வெற்றி பெற்று விட்டார்? ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்ஹிலல் ஜன்னத்த, யார் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்திற்குள் நுழைவிக்கப்படுகிறாரோ அவர் ஃபகத் ஃபாஸ், மகத்தான வெற்றி பெற்று விட்டார். அப்படி வெற்றி பெற்ற சொர்க்கவாசியின் பண்புகளை பற்றி அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த வசனங்களில் பட்டியல் போடுகிறான். அதில் முதலாவது சொல்கிறான், அல்லதீன ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், அவர்கள் தங்கள் தொழுகையில் உள்ளச்சத்தோடு தொழுவார்கள், பயபக்தியோடு இருப்பார்கள்.
வல்லதீனகும் அனில்லாகவி முஅரிதுன், அவர்கள் வீணான வேடிக்கைகள், விளையாட்டுகள், கேலிக்கள் இது போன்ற வீணாவற்றை தங்கள் நேரத்தை கழிக்க மாட்டார்கள். வல்லதீனகும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன், அவர்கள் தங்கள் மீது விதியாக்கப்பட்ட அந்த ஜக்காத்தை முறையாக கொடுத்து வருவார்கள். வல்லதீனகும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன், அவர்கள் தங்கள் கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்வார்கள். இப்படி சொர்க்கவாசி பண்புகள் அல்ல அடுக்கிக் கொண்டே வரும்போது அடுத்து சொல்கிறான், வல்லதீனகும் லி அமானாத்தியும் வ அஹ்திஹிம் ராஊன், அவர்கள் தங்களுடைய அமானதங்களை அல்லது தங்களை நம்பி ஒப்படைக்கப்பட்ட அந்த பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு பாத்திரம் செயல்படுவார்கள். வ அஹ்திஹிம் ராஊன், தங்களுடைய உடன்படிக்கையில் அவர்கள் நிறைவேற்றுவார்கள். வல்லதீனகும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிலூன், அவர்கள் தங்கள் தொழுகைகளை பேணி பாதுகாத்துக் கொள்வார்கள். உலாய்க ஹுமுல் வாரிதூன், இப்படிப்பட்ட பண்புகளுக்கு சொந்தக்காரர்கள் தான் அல்லதீன எரிசூன ஃபிர்தௌஸ், ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த சோனபதியின் வாரிசார் என்று சொல்லிவிட்டு ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அதிலே அவர்கள் என்றென்றும் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள் என்று இந்த வசனங்களில் சொர்க்கவாசியின் பல பண்புகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ஆகிய எனது அருமை சகோதரர்களே, நான் கடந்த 2 நாட்களாக சொர்க்கவாசியின் பண்பு என்ற தலைப்பில் குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் பல்வேறு சீரங்கள் எடுத்துச் சொல்லியிருக்கிறேன். சொல்லுவது எதற்காக? இன்ஷா அல்லாஹ் இந்த பண்புகளை நம் வாழ்க்கையில் கொண்டு வருவதற்காக. எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதை வாழ்வில் கொண்டு வரக்கூடிய நபர்களை முதலாக நானாகவும் பிறகு எல்லோரும் இருப்பதற்கு அல்லாஹ் உதவி பெற வேண்டும் என்று துஆ செய்து முடிக்கிறேன். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் நம்முடைய ஈமானை பாதுகாத்து நம்முடைய எல்லா அமல்களையும் ஏற்றுக்கொண்டு நம்முடைய அத்தனை பாவங்களையும் மன்னித்து நாளை மறுமையில் ஜன்னத் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சோனபதியிலே நபிமார்கள், சித்திகீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், சத்திய சஹாபாக்களோடு இதுபோன்று ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் தந்து வேண்டும் துஆ செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.